என்னையும் இவர் படுதுரு சொல்லிக்கிறார், என்னை கீபத்து பேசி இருக்கிறார். இப்படி இன்னும் நிறைய கிரவுட் நிற்கும். ஆனா வாங்கி கொடுக்க இவர்கிட்ட ஒன்றும் இல்லை. இவர் கொண்டு வந்த நன்மை மலைகள் எல்லாம் முடிவடைந்து விட்டன. இப்போது செய்ய வழி இல்லை. அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களுக்கு அடிச்சிருக்கிறாரா? ஓ, அந்த அடியின் பாரம் எவ்வளவு? அதனுடைய பாரத்தின் அளவுக்கு அவர் செய்த நன்மையில் பாவத்திலிருந்து நிறுத்து இவர் தலையிலே அல்லாஹ் கட்டுவார். இப்படி பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் வாங்கிட்டு போறதுக்கு நன்மை இல்லாத போது தனது பாதிப்பின் அளவுக்கு தான் செய்த பாவத்தை இவருடைய தலை மீது அல்லாஹு தாலா கட்டி கட்டி நன்மை மலையை செஞ்சுட்டு வந்தவர் நன்மையெல்லாம் புடுங்கிட்டு போயிட்டாங்க. இப்ப மக்களுடைய பாவத்தை அள்ளி கட்டுகிறார். பாவம் நிறைந்து கொண்டு போகுது, பாவ மலையாக மாறுகிறது. இப்ப இவருடைய பாவங்கள் அதிகரிக்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சும்ம துரிஹ ஃபின்னார், இவர் நரகத்திலே எடுத்து எரியப்படுவார். தொழுகையாளி, முன் சஃப்ல தொழுதவர், கியாமுல்லைல் தொழுதவர், ஹஜ்ஜிக்கு போனவர், ஜக்காத்து கொடுத்தவர், சொத்தை சமூகத்துக்காக செலவழித்தவர், காலமெல்லாம் நோன்பு வச்சவர், நரகம் போறார். ஏன்? பிறருடைய ஹக்கை பேணவில்லை, பிறருடைய உரிமையை பேணவில்லை. உலமாக்கள் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை வச்சு, அல் கீபா அஷத்து மினஸ் ஜினா. கீபத்து பேசுறது இருக்குதே, மத்தவர் இல்லாத இடத்துல அவருடைய குறைகளை கழுவுறது நல்ல பழக்கம், நல்ல ருசி எங்களுக்கு. கீபத்து பேசாத ஒரு சபை கிடையாது. நாலு பேர் சேர்ந்தா அவரத்துல இல்லாத அஞ்சாவது ஒருத்தரை பத்தி பேசுறது நமக்கு பழக்கம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் கீபா அஷத்து மினஸ் ஜினா, விபச்சாரத்தை விட மோசம், விபச்சாரத்தை விட மோசம். ஒருத்தன் விபச்சாரம் செஞ்சு மாட்டிக்கிட்டான், ஊரெல்லாம் அதான் பேச்சு, அதான் பேச்சு. வெள்ளிக்கிழமைக்கும் விசேஷமா பேசுவாங்க, பள்ளியில் அறிவிப்பாங்களோ, விசாரணைக்கு எடுப்பாங்களோ, என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ, ஊரை விட்டு விலக்குவாங்களோ, இதுதான் பேச்சு. ஆனால் ஆங்காங்கே சேர்ந்து நின்று மனிதர்களுடைய குறைகளை கழுவி கொண்டிருக்கிறார்களே, எந்த பேச்சும் கிடையாது அவங்கள பத்தி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ விபச்சாரம் செய்யறதை விடவும் கொடிய பாவத்தை தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். உலமாக்கள் சொல்றாங்க, இதுல இன்னொரு நியாயம் இருக்குது. என்ன தெரியுமா? விபச்சாரம் செய்தால் தௌபா செய்யலாம், அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஒருவனை பற்றி நீங்கள் பேசிய பின்னால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து சரி வராது. ஏன்? யாரை பத்தி கதைச்சீங்களோ அவரிடத்துல போயிட்டு நான் உங்களை பத்தி இப்படி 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 எல்லாம் கதைச்சிருக்கிறேன், என்னை மன்னிப்பீர்களா என்று கேட்டால் மன்னிப்பு கிடைக்குமா?
எத்தனை பேர் மன்னிப்பாங்க? சொல்லலாமா போயிட்டு உங்களை பத்தி இப்படி கதைச்சிட்டேனப்பா, எந்த மூஞ்சோட போய் சொல்லுவோம்? விபச்சாரத்துக்கு தௌபா செய்யலாம், ஆனால் கீபத்து பேசியதற்கு தௌபா செய்ய முடியாது. அவர் மன்னிக்காது, அல்லாஹ் மன்னிக்கவும் மாட்டான். ஏன்? அது மனித உரிமை. இது அடுத்தவர்களுக்கு செய்கின்ற அநியாயம். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு செய்கின்ற அநியாயங்கள் இருக்குது, நாட்டு மக்கள் ஜனாதிபதிக்கு செய்கின்ற அநியாயங்கள் இருக்குது, ஊர் தலைவர் ஊர் மக்களுக்கு செய்கின்ற அநியாயங்கள் இருக்குது, ஊர் மக்கள் ஊர் தலைவருக்கு செய்கின்ற அநியாயம் இருக்குது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்கின்ற தவறுகள் இருக்குது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்கின்ற அநியாயங்கள் இருக்குது, ஒரு அதிபர் பாடசாலைக்கு செய்கின்ற பிள்ளைகளுக்கு செய்கின்ற அநியாயம் இருக்குது, பிள்ளைகள் ஆசான்களுக்கு செய்கின்ற அநியாயங்கள் இருக்கிறது. இது போல ஒரு முதலாளி தொழிலாளிக்கு செய்கின்ற அநியாயங்களை வகைப்படுத்தலாம், தொழிலாளிகள் முதலாளிக்கு செய்கின்ற துரோகங்களை வகைப்படுத்தலாம். இதே போலத்தான் ஒரு கணவன் மனைவிக்கு செய்கின்ற அநியாயங்கள், ஒரு மனைவி தனது கணவனுக்கு செய்கின்ற அநியாயங்கள், இவைகளை பற்றி.